Welcome to Right Time I A S Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பொருளியல் பாடப்பிரிவிலேருந்து நம்ம ஒன் மார்க் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பொருளியலில் எட்டாவது லெசன் பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள், பேஜ் நம்பர் நூற்றி எண்பது. பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள் பேஜ் நம்பர் இரநூத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய ஒன் மார்க் பார்ப்போம். சரியான விடையை தேர்வு செய்ய. ஃபர்ஸ்ட் கொஷின், பன்னாட்டு பண நிதியம் கீழ்கண்ட இந்த மாநாட்டில் உருவாக்கப்பட்டது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ பிரிட்டன் வூட்ஸ் மாநாடு. அடுத்தது பாருங்கள், செகண்ட் கொஷின், பன்னாட்டு பண நிதியத்தின் தலைமை அலுவலகம் அமைந்துள்ள இடம். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ வாஷிங்டன் சிடி. அடுத்து தேர்ட் கொஷின் பாருங்கள், ஐபிஆர்டி இவ்வாறா இவ்வாறாகவும் அழைக்கப்படுகிறது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ பன்னாட்டு பண நி பணநியம். அடுத்தது ஃபோர்த் கொஷின் பாருங்கள், சிறப்பு எடுப்பு உரிமையின் மற்றொரு பெயர். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ தாழ் தங்கம். அடுத்தது அஞ்சாவது கொஷின், நீண்ட கால கடன் வழங்கும் நிதி நிறுவனம். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ உலக வங்கி. அடுத்தது ஆறாவது கொஷின், கீழ்கண்ட நாடுகள் எது சார் அமைப்பின் உறுப்பினர் இல்லை? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ ஜப்பான். அடுத்தது ஏழாவது கொஷின், பன்னாட்டு மேம்பாட்டு அமைப்பு கீழ்கண்ட இதன் துணை அமைப்பாகும். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ உலக வங்கி. அடுத்தது எட்டாவது கொஷின் பாருங்கள், காப்புரிமை மதி பதிப்புரிமை வணிக ரகசியம் போன்றவை டேஸ் உடன் தொடர்புடையவை. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ வணிகம் சார் சொத்துரிமை. அடுத்தது பேஜ் நம்பர் இரநூத்தி மூணு எடுத்துக்கோங்க. ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், உலக வர்த்தக அமைப்பின் முதலாவது அமை அமைச்சர்கள் அளவிலான மாநாடு நடைபெற்ற இடம். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ சிங்கப்பூர். அடுத்தது பத்தாவது கொஷின், ஆசியான் கூட்டங்கள் டேஸ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ மூன்று. அடுத்தது பதினோராவது கொஷின், கீழ்கண்டவைகளில் எது ஏஎஸ்ஏஏஆர்சி உறுப்பினர் நாடு அல்ல? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ சீனா. அடுத்தது பன்னெண்டாவது கொஷின், சார்க் உச்சி மாநாடு டேஸ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ இரண்டு. அடுத்தது பதிமூணாவது கொஷின் பாருங்கள், ஆசியான் அமைப்பின் தலைமை அலுவலகம் அமைந்துள்ள இடம். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ ஜகார்த்தா.
ஜகார்த்தா. அடுத்தது பதினேழு பதினாலாவது கொஷின் பாருங்கள். பிரிக் பிரிக் என்ற சுருக்கச் சொல் கோர்க்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆ இரு ரெண்டாயிரத்தி ஒன்று. அடுத்தது பதினஞ்சாவது கொஷின், ஆசியான் அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அடுத்தது பதினாறாவது கொஷின், பத்தாவது பிரிக்ஸ் அமைப்பின் உச்சி மாநாடு ஜூலை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்ற இடம். ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் இ ஜோகனஸ்பர்க். அடுத்தது பதினேழாவது கொஷின் பாருங்கள், புதிய மேம்பாடு வங்கி இந்த அமைப்புடன் தொடர்புடையது. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆர் பிரிக்ஸ் பிரிக்ஸ். அடுத்தது பதினெட்டாவது கொஷின் பாருங்கள், ஆசியான் விவாதத்தில் பங்கெடுக்கும் ஆறு நாடுகளில் சேராத நாடு. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் இ வட கொரியா. அடுத்தது பேஜ் நம்பர் இரநூத்தி நாலில் பாருங்கள், பத்தொன்பதாவது கொஷின், சார்க் வேளாண் தகவல் மையம் துவங்கிய ஆண்டு. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அடுத்தது இருபதாவது கொஷின், பெனிலக்ஸ் பெனிலக்ஸ் என்பது இதன் வகைப்பாடாகும். ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் இ சுங்கவரி ஒன்றியம். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவில் நம்ம டுவெல்த்து ஸ்டாண்டர்டுடைய பொருளியல் பாடப்பிரிவிலிருந்து ஏழாவது லெசனுடைய எட்டாவது லெசனுடைய ஒன் மார்க் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.